உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 362 நாள் ஆச்சு. இந்த வேளையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் நடைபெற்றாலும் இன்னைக்கு மீண்டும் இஸ்ரேல் ஈரானை போருக்குள்ளே இழுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஈரானை மீண்டும் அடிபணிய வைக்க வேண்டும் என்ற சில விஷயங்களுக்கான டிமாண்டுகளை, கோரிக்கைகளை விட்டிருக்கிறாரு. அதற்கு ஈரான் எதிர்த்து நிற்கிது. இன்னொரு பக்கம் காசாவுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் விஷ மாத்திரைகளை கலந்து இஸ்ரேல் அமெரிக்கா சப்ளை பண்ணியிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவலும் வந்துட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் சர்வதேச அமைப்பாக இருக்கக்கூடிய IAEA தொடர்ந்து ஈரானுக்கு யுரேனியம் சம்பந்தமான அழுத்தங்களையும் கட்டுப்பாடுகளையும் விதிக்கக்கூடிய சூழலை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் என்பது நிறுத்தப்பட்டு 4-5 நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானை அடிபணி வைக்க வேண்டும் என்று பல விஷயங்களை மூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அதில் ஒன்று தான் மீண்டும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை, கிட்டத்தட்ட 5-6வது கட்ட பேச்சுவார்த்தை நோக்கி நம்ம போகலாம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்ல முன்னேற்றங்களை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புடைய நிர்வாகம் ஒரு அழைப்பு கொடுத்துருக்கு. ஆனால் இந்த அழைப்பை இன்னைக்கு உதாசீனப்படுத்தி அதை வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு ஈரான். காரணம், அமெரிக்காவுடைய நாசகரமான திட்டங்கள், சூழ்ச்சிகள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை ஈரான் ஓரளவு ஸ்டடி பண்ணி இன்னைக்கு புரிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இந்த அழைப்புக்கு முன்னாடி சில டிமாண்டுகளை, ஆசைகளை தூண்டுவது போல சில விஷயங்களை வந்து ஈரானுக்கு சார்புடைய நிலையில ட்ரம்ப் பேசுகிறாரு. முதல்ல என்ன சொல்றாரு, ஈரான் மேலே போடப்பட்ட பொருளாதார தடை என்பது நீக்கப்படும். அதே போல ஈரானுடைய ஃப்ரீஸ் பண்ண சொத்துக்கள் எல்லாமே ரிலீஸ் செய்யப்படும். மற்றொரு விஷயம் என்னன்னா, $80 மில்லியன் நீங்கள் வந்து சிவிலா, அதாவது பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய யுரேனியத்தை பயன்படுத்தி அணு ஆற்றலை உற்பத்தி செய்யலாம், இதுக்கு அமெரிக்காவே நிதி வழங்கும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சொல்கிறார். ஆனால் அதற்கு முன்னாடி என்ன செக் பாயிண்ட் வைக்கிறாருன்னா, ஈரான் கைவசம் இருக்கக்கூடிய 408 கிலோ யுரேனியம் எங்களுக்கு கொடுத்துடணும், திருப்பி கொடுத்துடணும், நீங்கள் 0% தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி தள்ள ஆரம்பிக்குது. ஸோ இங்கே தான் ஈரான் கொஞ்சம் சுதாரிக்குது. என்னென்னா, 20% என்பது நார்மல், 60% என்பது இன்னும் அதிகமான படிநிலை. ஸோ 60% வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அணு ஆயுதம் தான் தயாரிக்க போகிறீங்க. ஸோ அதனால் உங்கள்கிட்ட அணு ஆயுதமே இருக்கக்கூடாது, குறிப்பாக யுரேனியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மேற்குலகம் அமெரிக்கா முயற்சி பண்ணுது. ஆனால் ஈரான் இத்தனை ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட ஈரான் கைக்கு 1950 தான் யுரேனியமே போச்சு. ஈரானில் யுரேனிய வளம் என்பது குறைவு.
வெவ்வேறு நாடுகளில் தான் யுரேனிய வளம் இருக்குது, பல்வேறு நாடுகளில் இருக்குது. 1950களில் தான் ஈரானுக்கு யுரேனியம் என்ற விஷயமே கிடைக்குது. அந்த யுரேனியமும் சில கட்டுப்பாடுகள் அடிப்படையில் தான் அன்றைக்கி வாங்குச்சு. என்னென்னா, அந்த யுரேனியத்தை பயன்படுத்தி மின்சாரங்களை தயாரிப்பதற்கு சில தொழில்நுட்பங்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு தான் அன்றைக்கி யுரேனியம் வாங்குச்சு. அப்போ 50ல் வாங்கின அந்த யுரேனியம் என்பது படிப்படியாக அதோடைய தன்மையும் அதோடைய குவான்டிட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சிச்சு சில தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக. ஆனால் 50லேருந்து தொடர்ந்து அதன் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னென்னா, இது வாங்கப்பட்ட அந்த யுரேனியத்தை அளவை விட அதிகமாக இன்றைக்கி வந்து அதை தயாரிக்குது, குறிப்பாக அந்த யுரேனியத்தை செறிவூட்டி கொண்டே செல்கிறது அப்படிங்கிற அந்த கட்டத்தோட இறுதி தான் இன்றைக்கி 60% யுரேனியம் ஈரான் கையில் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வச்சு தான் அவங்க அணு ஆயுதம் தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் சமீபமாக நெத்தனியாகு கூடி சொல்லியிருந்தார். 408 கிலோ யுரேனியம் அவங்க வச்சுருந்தாங்க, இதில் 10 அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த யுரேனியம் எல்லாமே 3 இடங்களில் வெவ்வேறாக இருந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. முதல் முதலாக 1950ல் வந்து நட்சான் என்று சொல்லக்கூடிய நட்டாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இவங்க வந்து அணுசக்தி ஆலையை உருவாக்குறாங்க. ஸோ இன்றைக்கி அது பறந்து விரிந்து 3 பெரிய ஆலைகளாக இன்னும் சில சின்ன சின்ன ஆலைகளாக இருக்குது. இது எல்லாமே நிலத்துக்கடியில் இருக்குது, 100லேருந்து 200 மீட்டருக்கு கீழே இருக்குது. ஸோ இதில் குறிப்பாக முதல் நட்டாஸ் ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறம் இஸ்பஹானில் சில அணு ஆலைகள் ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறம் வந்து ஃபோர்ட்டோ. ஸோ இன்றைக்கி அமெரிக்கா தாக்குதல் நடத்தின அந்த 3 இடங்கள் என்பது இதுதான், நட்டாசு, ஃபோர்ட்டு மற்றும் இஸ்பஹான். ஸோ இந்த இஸ்பஹானில் இன்றைக்கி ஒரு ஆய்வு செஞ்சுருக்காங்க. இஸ்பஹானில் இவங்க வந்து GBU B2 விமானங்களை பயன்படுத்திலாம் குண்டு வீசலை, அவங்க வந்து போர் கப்பல்களை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக டொமோஹாத் என்று சொல்லக்கூடிய கப்பல்லேருந்து ஏவுகணை ஏவி தான் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ இந்த இஸ்பஹான் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டோவோட ஒரு 100 மீட்டர் அண்டர் கிரவுண்டில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையங்களில் எந்த பெரிய ஆபத்து ஏற்படலை, மேலோட்டமான ஆபத்துகள் ஏற்பட்டிருக்கு, அழிவுகள் ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் இன்னும் 2-3 மாதங்களை சரி செய்யப்படும், அதற்கான வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது நிலத்துக்கடியில் வைத்திருக்கக்கூடிய யுரேனியம் பாதுகாப்பான வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டுருச்சு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வருது. ஸோ இன்னைக்கு அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் இதெல்லாம் மறந்துட்டு ஒரு வேளை உங்கள்கிட்ட யுரேனியமே இல்லைங்கிற அளவுக்கு நினச்சிட்டு போரில் வந்து இஸ்ரேல் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொன்னார். இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகவும் இந்த போரில் நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், அச்சுறுத்தும் தன்மையில் அணு ஆயுதங்களை உருவாக்கிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி நாங்கள் தாக்குதல் நடத்தி அழிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வெளியிட்டிருக்கு. ஸோ வெளியிட்ட பின்னாடி இன்னைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, அண்மையில் சொன்ன அந்த 3 டிமாண்டை கொடுத்தாரு. ஸோ இந்த டிமாண்டை கொடுத்துட்டு நைஸாக கேட்குறாரு, யுரேனியத்தை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் எதுவுமே வச்சுக்காதீங்க, நாங்கள் பார்த்து கொடுப்போம், உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கொசுறு கொசுராக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம், அதை வச்சு பொழைச்சிக்கோங்க, மக்களுக்கு தேவையான பயன்பாடை உருவாக்கிக்கன்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இன்றைக்கி ஈரானுடைய தலைவர் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி அதிரடியே சொல்லியிருக்கிறாரு, இனிமேல் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு வேலையே கிடையாது, அதை நாங்கள் நிராகரிக்கின்றோம் சொல்லியிருந்த பின்னாடியே ட்ரம்ப் கோவப்பட்டார். மீண்டும் நீங்கள் அணு ஆயுதம் சம்பந்தமான ஆய்வில் ஈடுபட்டீங்கன்னா நான் தாக்குவேன், அடிப்பேன், உதைப்பேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மிரட்டும் தன்மையில் அடிபணியும் வைக்கும் தன்மையில் தனது மிரட்டல்களை வெளியிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நிலைப்பாடுகள் என்பது இப்படி தான் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு காசாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, இந்த போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த போருடைய ஆரம்பத்தில் அந்த மக்களுக்கு உணவு, தண்ணீர் என்ற அடிப்படை எல்லா விஷயங்களும் மறுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டுச்சு. ஸோ அன்னைக்கு உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் ஃப்ளைட்டில் வான்வழியாக இஸ்ரேல் சில விமானங்களை அனுப்புச்சு. அந்த விமானங்களில் சின்ன சின்ன டப்பாவில் உணவுப் பொருட்களை அடைச்சி வைக்கிறோங்கிற பேரில் அதுக்கு மேலே ஃபுட்டுன்னு எழுதப்பட்டு அந்த பொட்டணங்கள் அந்த டப்பாக்களை காசாவுடைய நிலப்பரப்பில் போட்டுச்சு. அதை உணவு தான் அப்படின்னு நினச்சிட்டு எடுக்க வந்த சில நபர்கள், இல்லை இல்லை இது விளையாட்டு பொருள் நினச்சிட்டு எடுக்க வந்த சில குழந்தைகள் அது ஓப்பன் பண்ணும்போது வெடித்து சிதறி உடல் சிதறி இறந்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம். இன்றைக்கி அதே விஷயங்களை வேறு ஒரு ரூபத்தில் உள்ள கொண்டு போய் அந்த மக்களை இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னென்னா, உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட மே மாதத்துலேருந்து காசாவுக்குள்ள உணவு கிடையாது. சமீபமாக ஏற்படுத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு GHF என்று சொல்லக்கூடிய அமைப்பு உருவாக்கி அமெரிக்கா, இஸ்ரேல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து காசாவுக்குள்ள குறிப்பிட்ட இடங்களில் நாங்கள் உணவு வழங்குறோம், அல் மவாசியில் வழங்குறோம், கான்வீனியன்ஸில் வழங்குறோம்னு சொல்லிட்டு ஒரு டென்ட் ஆட்ட செட்டு போட்டு அங்கே உணவுகளை வர வச்சு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி கொடுக்கக்கூடிய வேலையில் கூட அந்த உணவுகளை வாங்க சென்ற காசா மக்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி இனப்படுகொலை செஞ்சாங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த உணவுகளை வாங்கி சென்ற மக்கள் இருப்பாங்கல்ல, மாவு துண்டுகளாகவோ இல்லை ரொட்டிகளாகவோ அல்லது பொருட்களாக எடுத்து சென்றிருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட அந்த பொருட்களில் மாவுகளில் குறிப்பாக எடுத்து கையில் எடுத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அதுக்குள்ளே ஃபுல்லாக விஷ மாத்திரைகள், கொடூரமான கொடூர நஞ்சு கொண்ட விஷ மாத்திரைகளை உள்ளே வச்சு அவர்களை கொல்வதற்கான வேலையிலும் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து காசா மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இனப்படுகொலை செய்யணும் அப்படிங்கிற கொடூர எண்ணத்தில் தான் இஸ்ரேல் செயல்பட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் கடந்து நடந்து முடிந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்து முடிந்த போரில் பல்வேறு நயவஞ்சகர்களை பார்க்க முடிஞ்சிச்சு. குறிப்பாக ஜோர்டான் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சிருக்கு. ஈரான் அனுப்பிய பல்வேறு ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் எல்லாமே இடைமறிப்பு செஞ்சு நிறுத்தியிருக்கு. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு அர்மேனியா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு. அர்மேனியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் நடந்த போரில் இஸ்ரேலுக்கு சாதகமாக அஜர்பைஜான் நாட்டிலிருந்து பல்வேறு ட்ரோன்கள், ஏவுகணைகள் எல்லாமே ஈரானுடைய நிலப்பரப்புகளை போய் தாக்குதல் நடத்திட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்திருக்கு. ஸோ இது மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை இன்னைக்கு வந்து ஆர்மேனியா முன் வச்சிருக்கு. ஆல்ரெடி தெரியும், ஆர்மேனியாவுக்கும் அஜர்பைஜானுக்கும் மத்தியில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள், சண்டைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பயன்படுத்தி சொல்லுதா இல்லை உண்மையானே அப்படி அஜர்பைஜான் செஞ்ச விஷயங்களை இன்னைக்கு வந்து ஈரான்கிட்ட சொல்லுதா அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே சற்று யூகிக்க முடியல. மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த அந்த போரில் இந்தியாவுடைய நிலைப்பாடு மிகவும் கொடூரமாக இருந்திருக்கு. குறிப்பாக மோடியுடைய நிலைப்பாடு என்ன கேட்டிங்கன்னா, இந்த போர் நடக்குது, அந்த வேலையில் இஸ்ரேலுடைய மக்கள் செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள்லாம் பங்கர் பஸ்டர் மற்றும் டனல்களில் மெட்ரோ ட்ரெயினுடைய சுரங்கப்பாதையில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஸோ அப்படி ஒளியக்கூடிய சமயத்தில் இந்தியர்கள் எல்லாமே அப்படி உயிரை பாதுகாப்பதற்கான இடம் கேட்கக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு மறுத்திருக்கிறாங்க. எந்த அளவுனா பங்கர் பஸ்டருக்குள்ள உடலை மற்றும் எச்சில் துப்பி அவங்கள அடிச்சிருக்காங்க, உதச்சிருக்கிறாங்க. இன்னும் ஏர்போர்ட்டில் நீ இந்த நாட்டு ஆளே கிடையாது, இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவன் கிடையாது, உன் நாட்டுக்கு நீ ஓடி போயிரு, ஏன் தேவையில்லாமல் இங்கே வந்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இது குறித்து எந்த விஷயமும் எதிர்ப்போ மோடிஜி அவர்கள் தரலை. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 19 இந்தியர்கள் வந்து ஈரான் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் இருக்குது. அதாவது இந்தியாவில், அதாவது இந்திய தூதரகம் ஈரானில் இருக்கும்ல, அங்கிருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு உளவு பார்த்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய கொடூரமான வேலை! நீ இந்தியாவுக்கு உளவு பார்ப்பது மிகப்பெரிய கொடூரம். நீ வெளிநாட்டில் போய் இருந்துக்கிட்டு அந்த தூதரகத்துக்குள்ளே, இந்திய தூதரகத்தில் இருந்துட்டு அங்கிருந்து மொசாதுக்கு வேலை பார்த்துருக்காங்க 19 பேர்.
இதுவரையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 700க்கு அதிகமான இஸ்ரேலுடைய உளவாளிகள், ஸ்லீப்பர் செல்களை ஈரான் கைது செஞ்சிருக்கு. பல நபர்களை விசாரிக்குது, சில நபர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குது. அதில் 19 இந்தியர்கள் இந்த வேலை பார்த்துருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய சங்கியாக இருப்பான், இங்கேருந்து அங்கே போய் வேலை பார்த்துருக்கான். ஸோ இது சம்பந்தமான விஷயங்களுக்கு மோடி வாய் திறந்திருக்காரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்போ மோடி என்பவர் என்றைக்குமே ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்காத சங்கிகளுக்கு, ஜியோனிச சக்தி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறார். இந்திய மக்கள் இன்னைக்கு வந்து இப்படி சிக்கியிருக்கிறாங்க, ஒரு பக்கம் இப்படி கைதாக இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக ஏதாவது விஷயங்களை, கண்டனங்களையோ இல்லது விஷயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய விஷயத்தையோ இன்னைக்கு செஞ்சிருக்காரான்னு கேட்டால் மோடி கிடையாது. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் எந்த நாடுன்னெலாம் பார்க்கறது இல்லை, கைது செய்து இந்தியர்கள் 19ன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, தீவிரவாதிகள் சில நபர்கள் இருக்காங்க. பல நபர்கள் ஈரானுக்குள்ள இஸ்ரேலுக்கு உளவு பார்த்துருக்கிறாங்க. ஸோ ஆரம்ப கட்ட நாட்களில் நடந்த தாக்குதலுக்கு பெரிய காரணியாக இருக்கிறாங்க. நேற்று கூட தெற்கு ஈரான் பகுதியில் ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு உளவு கொடுக்கக்கூடிய செயற்கைக்கோள் வகையான நுட்பங்கள், தொழில்நுட்பங்கள், சாதனங்கள் எல்லாமே ஒரு தெற்கு தெஹ்ரான் பகுதியில் இருந்திருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் IRGC கைப்பற்றி இருக்குது. அப்போ ஈரானுக்குள்ள தொடர்ந்து இன்னைக்கு வந்து மொசாதுகளை தேடக்கூடிய வேலை தான் நடந்துட்டு இருக்கு. நேற்று கூடி மொசாது சொல்லிச்சு, நீ என்னமோ அழிச்சிட்டே நினச்சிட்டு இருக்கிற, அப்படியெல்லாம் கிடையாது, எங்களுடைய இருப்பை நாங்கள் தக்க வைத்து கொண்டே இருப்போம், உன்னால் அழிக்க முடியாது அப்படின்னு மொசாது சவால் விடுது. ஸோ அந்தளவு ஈரானுக்குள்ள இன்னைக்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு மற்றும் இந்த மொசாதுடைய நடமாட்டங்கள், சின்பட்டுடைய நடமாட்டங்கள் என்ற பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நாளுக்கு நாள் கைது செய்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. பக்கம் இஸ்ரேலுக்கு பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னேன். ஸோ இந்த சேதங்கள் இஸ்ரேலுக்குன்னு சொல்ல முடியாது, அமெரிக்காவுக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அமெரிக்கா தானே நேரடியாக இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் அமெரிக்கா தயாரித்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கக்கூடிய தாட் என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பெரிய அளவில் இது வந்து செயல்படும் ஒரு பெரிய தொழில்நுட்பம் சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ அது ஒட்டுமொத்த உற்பத்தியில் ஒரு 10-20% வந்து பெரிய அளவில் இன்னைக்கு வெறும் 11 நாளில் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இன்னைக்கு அமெரிக்கா செலவு செஞ்சிருக்கு. இதோடைய தொகை 800 மில்லியன், $800 மில்லியன் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக வெறும் 12 நாளில் ஒட்டுமொத்த தேர்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உற்பத்தியில் 15-20% பயன்படுத்தி இருக்குன்னா எந்த அளவு இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு அமெரிக்கா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல பல்வேறு புரட்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. என்னன்னா வெஸ்ட் பேங்க்ல நடக்குது. வெஸ்ட் பேங்க் ஆதரவாக இன்னும் பல்வேறு நாடுகள், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இன்னும் சில நாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. என்ன விஷயம்னா வெஸ்ட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா, பெப்சி கம்பெனிலாம் வந்து இஸ்ரேல் ஆக்குபைடு செஞ்சு அங்கே தொழிற்சாலைகளை உருவாக்கி நடத்திட்டு இருக்கு. ஸோ வெஸ்ட் பேங்க் நிலத்தில் நடத்தக்கூடிய இஸ்ரேலுடைய நிறுவனங்களுக்கு இரண்டு விதமான மேடின் போடுறாங்க. மேட் இன் இஸ்ரேல்னு போட்டு மேற்குலகத்துக்கு அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மேட் இன் இஸ்ரேல் அப்படின்னு மேற்குலக பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு மேட் இன் இஸ்ரேல். இது அரபு நாடுகளுக்கு, முஸ்லீம் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற மாதிரி இருந்தால் மேட் இன் பலஸ்தீன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இரண்டு மேடினுமே யார் செய்கிறான்னா இஸ்ரேல் தான். இஸ்ரேலுடைய முதலீடு தான் கிடைக்கக்கூடிய லாபங்கள், பணங்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு தான் கிடைக்குது. ஸோ இரண்டு வகையான மேடின் போட்டு யூஸ் பண்ணுறனால அதெல்லாம் செய்யக்கூடாது, விடுதலை பலஸ்தீன் அமையாத போது உனக்கு என்னடா மேடின் மயிறு அப்படின்னு கேட்டுட்டு இன்னைக்கு பங்களாதேஷ், இன்னும் பல்வேறு அரபு நாடுகளில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக அயர்லாந்தில் வந்து இனிமேல் உங்களுடைய ப்ராடக்டை பெப்சி, கொக்கோ கோலா இந்த இரண்டு ப்ராடக்டை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தடையை கூட இன்னைக்கு அயர்லாந்து விதிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக இது போன்ற விஷயங்களும் வந்து இன்னைக்கு பொருளாதாரம் என்ற அடிப்படையில் வந்து இன்னைக்கு உலாவிக் கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு சிரியாவில் மிகப்பெரிய கொடூர ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் அமெரிக்கா சார்புடைய ஜுலானி என்று சொல்லக்கூடிய ஷாராவுடைய ஆட்சி, தீவிரவாதி அல் கொய்தா ISIS தலைவராக இருந்தவன். ஸோ இவனுடைய HTS என்ற அமைப்பு தான் இன்னைக்கு அங்கே ஆட்சி செய்தில்லை. ஸோ இது ஆட்சிக்கு வந்த பின்னாடி சியா சன்னி பிரச்சனையை கையில் எடுத்து நாங்கள்லாம் சன்னிக்கள் சியாக்களை அடிச்சது ஒரட்டுறோம்னு சொல்லிட்டு முன்னாடி ஆட்சி செய்து கொண்டிருந்த பஷார் அல் அசத் சியாவுடைய கொள்கை பின்பற்றக்கூடியவர். ஸோ சியா பிரச்சனையை கையில் எடுத்து சியாக்களை தேடி தேடி அடித்து கொலை செய்வது, சியாக்களில் உயர்ந்த தலைவருடைய கபருஸ்தான்களை அடிப்பது, உதைப்பதுன்னு பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கு, செய்து கொண்டிருந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு சியாக்களுக்கு அப்புறம் செய்து கொண்டிருந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு சியாக்களுக்கு அப்புறம் இன்னைக்கு கிறிஸ்தவர்களை வேட்டையாடிட்டு இருக்கு. பல்வேறு கிறிஸ்துவர்கள் வாழக்கூடிய சிரியாவுடைய நிலப்பரப்புகளை கிறிஸ்துவர்களை கொலை செய்வது, விரட்டுவது, அடிப்பதுன்னு என்று சொல்லக்கூடிய ஒடுக்குமுறைகளை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு ஜுலானுடைய ஆட்சி. மறுபக்கம் இன்னைக்கு ஜுலானி என்று சொல்லக்கூடிய சாரா நார்மலைசேஷன், இஸ்ரேலுடைய அப்ரஹாம் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய நார்மலைசேஷனில் கையெழுத்து போட தயாரான நாடுகளுடைய அரபு நாடுகளுடைய பட்டியலில் அவருடைய பேரும் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்மளால் இங்கே பார்க்க முடியும். அடுத்து இப்போ அண்மையாக கிடைத்த செய்தி, காசாவில் மக்கள் எல்லாமே அகதிகளாக பல்வேறு இடங்களில் தங்கியிருக்கிறாங்க. சாலை ஓரமாக கிட்டத்தட்ட 20-30 டென்ட்டுகளை போட்டு தங்கியிருக்கக்கூடிய வேலையில் இதில் 15 டென்ட்டுகள் அந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் வீசின அந்த பாம்பில் பெரிய அளவில் அது நாசமாயிருக்கு. அந்த கூடாரங்கள் எல்லாமே மண்ணுக்குள்ளே புதைந்து அடியில் சென்றிருக்குது. மக்கள் உடல் சிதறி இருக்கு, இறந்திருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 100-லேருந்து 200 நபர்கள் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வந்துட்டு இருக்கு. அப்போ நாள்தோறும் காசாவில் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டே இருக்க வேண்டும், இது வருடம் முழுக்க தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதால இஸ்ரேல் கொஞ்சமும் பின்தங்காமல் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.